அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஒரு நண்பர் ஒருத்தர் நம்ம அந்த தினமலரில் வந்து ஜாதகம் சாதகமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எழுதின்னு இருக்கோம். அதாவது வாசகர்கள் வந்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு கேள்விக்கு நாம் இலவசமாக நாம் பதில் எழுதிக்கிட்டு இருக்கோம். இந்த சேவை வந்து நம்ம ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வெவ்வேறு பத்திரிகைகளில் ஆரம்பித்து இன்றைக்கி தினமலரில் கிட்டத்தட்ட 103 வாரங்கள் கண்டினியூஸாக வந்திருக்கு. ரைட். அதில் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது பொதுவாக நம்மகிட்ட இந்த ஜாதகம் பார்க்க வரவங்க வந்து கேட்கக்கூடிய அடிப்படையான கேள்விகள் என்ன? ஆயுசு, ஆரோக்கியம், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், திருமணம், குழந்தை, வீடு, மண்மனை யோகம், இதுதான் மேக்சிமம் கேட்கக்கூடிய கேள்வி. பட் சிலர் வந்து பார்த்தோம்னா, எனக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப் எப்படி இருக்கும், ஆன்மீக வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நம்மள்கிட்ட கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி நாம் வந்து அதில் ஒரு ஆய்வு இருக்குது. இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஒருத்தருக்கு வந்து வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து முதல் அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, சூரியன் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மேஷத்தில் சூரியன், சித்திரை மாதம் பிறக்கிறவங்க அவங்களுக்கு சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாக இருக்கும். சிம்மம் மாதம், ஆவணி மாதம் பிறக்கிறவங்க அவங்களுக்கு சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சியாக இருப்பார். தனுசு ராசியில் பாவோத்பாவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது சூரியன் பகை. ஆனால் 9 குடைவர் இந்த இடத்துல இருக்கும்போது, ஏன்னா ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான விஷயங்கள் வரணும் அப்படின்னா ஒருத்தருக்கு கண்டிப்பாக தனுசு ராசி சம்மந்தப்படணும். இது தாத்தா சொன்னது. ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான விஷயத்துக்கு தனுசு ராசி கண்டிப்பாக சம்மந்தப்படணும். தனுசு ராசியோ அல்லது தனுசு லக்னமோ அல்லது தனுர் மாசமோ இல்லை லக்னாதிபதி தனுசுல போய் உட்கார்றது, நவாம்ச லக்னம் தனுசா வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தனுசு சம்மந்தப்படும். ஒருத்தர் ஸ்பிரிச்சுவலில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தனுசு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். ஸோ சூரியன் வந்து ரொம்ப சூரியனை பேஸ் பண்ணித்தான் நாம் வந்து இந்த விஷயங்களை நாம் பார்க்குறோம். இந்த பதிவில் அதாவது ஜாதக ரீதியாக நிறைய விஷயங்களை நம்ம வந்து அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். லக்னாதிபதி எப்படி இருக்கார், 5 குடையவர் எப்படி இருக்கார், 4 குடையவர் எப்படி இருக்கார், 9 குடையவர் எப்படி இருக்கார், 11 குடையவர் எப்படி இருக்கார், இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் பேசிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சூரியன் எப்படி இருக்கார், அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி நாம் ஒரு உதாரண ஜாதகம் நாம் எடுத்துக்கிறோம். அந்த உதாரண ஜாதகம் வந்து யாரோடது அப்படின்னா பகவான் அரவிந்தரோடது நாம் எடுத்துக்கிறோம். அவர் பிறந்தது 15 ஆகஸ்ட் 1972. ஸோ அவர் ஜாதகப்படி அவர் பிறந்தது பார்த்தோம்னா ஆவணி மாதம், மூலம் நட்சத்திரம், தனுசு ராசி, கடக லக்னம், லக்ன பாதசார நட்சத்திரம், ஆயில்யம் 3ஆம் பாதம். அவர் மகம் 1ஆம் பாதசாரம் சூரியன், மூல நட்சத்திரம் 2ஆம் பாதம். அவர் ஜாதகத்தில் ஷட்பலத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஷட்பலத்தில் சூரியன் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கார், ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கார். இப்போது இந்த நேரத்தில் நாம் ஒரு சில விஷயங்களை நாம் வந்து டிஸ்பிளேல நீங்கள் வந்து இப்போது அரவிந்தருடைய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அரவிந்தர் ஜாதகம் எடுத்துட்டோம்னா அவர் பிறந்தது கடகலக்னம். கடகலக்னம், லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கார், குரு இருக்கார், சூரியன் 2ஆம் இடத்துல, சூரியன் புதன் சுக்கிரன் 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி இருக்காங்க. ரைட், இதுதான் இவருடைய ஜாதகம். இப்போ பார்க்குறோம், பொதுவாக என்ன சொல்லுவோம், நமக்கு 5ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா நாகதோஷம், அது அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வந்து ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், உச்சனெல்லாம் உச்சனல்ல, தாத்தா சொன்னது உச்சனெல்லாம் உச்சனல்ல, நீசனெல்லாம் நீசனல்ல அப்படிம்பர் தாத்தா. ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த இப்போ லக்னத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கார். அப்போ நீசமாக இருக்கிற 5 குடையவர் நீசம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பட் அவர் நீசமாக இருந்தாலும் 5 குடையவர் லக்னத்தில் இருக்கிறது ஒரு பெரிய பலம். சூரியன் மகாநட்சத்திரம் 1ஆம் சாரம் வாங்கியிருக்கார். அப்போ நவாம்சத்தில் மேஷத்தில் சூரியன் இருப்பார். ஷட்பலத்தில் சூரியன் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பாயிண்ட் இவருக்கு. அது மாதிரி இல்லை, யோகாதிபதி கடகலக்னத்துக்கு 9 குடையவர் குரு லக்னத்திலேயே உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற கட்டங்கள் நாம் வந்து பார்க்குறோம். இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துட்டோம்னா நவாம்சத்தில் சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அவருடைய ஜாதகத்தில், அதுவும் தனித்த சூரியன் நவாம்சத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்குறோம்.
அடுத்தடுத்த பாவ சக்கரங்கள் நாம் பார்க்குறோம். தசாம்சம் D10 chart எடுத்துட்டோம்னா சூரியன் சிம்மத்தில் இருக்கார். ஷஷ்டி அம்சம் D60 சார்ட்டில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். சப்தவிம்சாசில் சூரியன் மேஷத்தில் இருக்கார். சப்தாம்சத்தில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். அக்ஷ வேதாம்சா D45 சார்ட்டில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். திரிகோண கட்டத்தில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். சதுர்விம்சாம்சா அதில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். ஹோரா சக்கரத்தில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். சதுர்த்தாம்சா கட்டத்தில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். சப்தாம்சா அதில் சூரியன் சிம்மத்தில் இருக்கார். துவாதசாம்சால சூரியன் சிம்மத்தில் இருக்கார். விம்சாம்சா அதில் சூரியன் தனுசுல இருக்கார். இந்த விம்சாம்சா அப்படிங்கிற ஒரு கட்டம் தான் நமக்கு வந்து இந்த Spiritual சம்பந்தமான விஷயங்களுக்கு D20 chart அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் D24 chart அதில் சிம்மத்தில் இருக்கார். திரிம்சாம்சா அதில் சூரியன் மேஷத்தில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார். D40 சார்ட்டில் கவேதாம்சா அதில் வந்து சூரியன் மேஷத்தில் இருக்கார். பஞ்சாம்சா D5 சார்ட்டில் சூரியன் மேஷத்தில் இருக்கார். ஷஷ்டாம்சா D6 சார்ட்டில் சூரியன் மேஷத்தில் இருக்கார். அஷ்டாம்சா கட்டத்தில் சூரியன் தனுசுல இருக்கார். ஏகதசாம்சா அதில் சூரியன் தனுசுல இருக்கார். நாடியாம்சா அதில் சூரியன் மிதுனத்தில் இருக்கார். ஸோ இத்தனை கட்டங்கள் நாம் வந்து பார்க்குறோம். இந்த கட்டங்கள் எல்லாத்துலேயுமே ஈவனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, சூரியன் 99% மேஷம் அல்லது சிம்மத்தில் இருக்கார். அப்போ சூரியன் வந்து ரொம்ப பலமாக இருக்கார். அந்த மீதி 1% தனுசுல இருக்கார். ஸோ நம்ம முக்கியமாக எடுக்க வேண்டியது சூரியனை நாம் ஒரு ஜாதகத்தில் தெளிவான முறையில் ஆராயணும். அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கார், என்ன பாவத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கணும். ப்ளஸ் குருவினுடைய தன்மையை நாம் கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ Spiritual சம்பந்தமான விஷயத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் சூரியன் பலமாக இருக்கிறது. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.